அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். சொந்த வீடு வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொருவருக்கும் இருக்கும். ஆனால் எல்லோருக்கும் சொந்த வீடு அமையுமா என்றால் அதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படி சொந்த வீடு அமைய வேண்டும், அமைந்தே தீரும் என்ற ஜாதக நிலை எவ்வாறு இருக்க வேண்டும்? ஒருவர் இடம் வாங்கி வீடு கட்டுவாரா, இல்லை கட்டிய வீட்டை வாங்குவாரா? ஏனென்றால் பிறக்கும்போதே ஜாதகத்தில் என்ன இருக்கிறதோ அதுதான் வாழ்க்கையில் நடக்கும். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு ராசியாக நாம் பார்ப்போம். பன்னெண்டு லக்கணங்களுக்கும், மேசம் முதல் மீனம் வரை உள்ள பன்னெண்டு லக்கணங்களுக்கும் எந்த கிரக நிலை இருந்தால் அவருக்கு சொந்த வீடு அமையும் என்பதை பற்றி தினம் ஒரு ராசியாக பார்ப்போம், அதாவது லக்கணமாக பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது முதலில் நாம் மேசராசி, அதாவது மேசராசி மேச லக்னத்திற்கு பார்ப்போம். மேச லக்னத்திற்கு லக்னாதிபதி செவ்வாய் மேசத்திலேயே இருக்க வேண்டும் ஆட்சியாக. அதேபோல் போகத்துக்குரிய சுக்கிரன் ரிஷபராசியில் ஆட்சி பெற்று அமர வேண்டும். மேலும் குரு பகவானானவர் மீன ராசியில் அமர்ந்து லக்னத்திற்கு நான்காம் இடமான கடகராசியை பார்க்க வேண்டும். இப்படி பார்க்கும்போது அவருக்கு சொந்த வீடு கண்டிப்பாக அமையும். அதாவது இவர் நிலம் வாங்கி அதில் வீடு கட்டுவார்.
அதுவே இந்த நாலாம் இடத்தை குரு பகவானிற்கு பதிலாக சனி பகவான் பார்ப்பாரேயானால் இவர் இடம் வாங்கி வீடு கட்டக்கூடாது, கட்டிய வீட்டை வாங்க வேண்டும். அப்போதுதான் இது சிறக்கும். நான்காம் இடம், லக்னத்திற்கு நான்காம் இடம் என்பது வீடு, வாகனம் அனைத்தையும் குறிக்கும். அதுவே இந்த நான்காம் இடத்தில் ராகு இருந்தால் குரு பார்வைப்படும்போது அவருக்கு மிகப்பெரிய வீடு, பங்களா மாதிரியான வீடு அமையும். நல்ல சொகுசு வாழ்க்கை வாழும் அளவிற்கு வீடு அமையும். அங்கு குரு பார்க்காமல் சனி பார்ப்பாரேயானால் அந்த ராகுவை பழைய வீடு ஒரு அகலம் குறைவாக நீளம் அதிகமாக இருக்கும் வீடு அமையும். இவர் கட்டிய வீட்டைத்தான் வாங்க வேண்டும். இடம் வாங்கி வீடு கட்ட ஆரம்பித்தால் அந்த வீடு கட்டி முடிக்க முடியாத நிலை கூட ஏற்படலாம். இவை அனைத்துமே கிரக நிலை சொல்லும் இடங்கள். இது போன்ற நிலை இல்லாதவர்கள் ஜாதக ஜாதகத்தில் வீடு கட்ட முடியுமா என்றால் சிரமமே. கட்டினாலும் அந்த வீடு நிலைக்காது. வாடகை வீட்டில் குடியிருப்பது நல்லது. ஏன்னா ஏனென்றால் ராகு என்பவர் இருக்கும் இடத்தை தான் எடுத்துக்கொள்வார். ஆக கட்டிய வீட்டை வாங்கலாம். குரு என்பவர் சொந்த வீட்டை அமைத்துக் கொடுப்பவர் ஆவார். ஆகவே இது போன்ற நிலையை நாம் ஜாதகம் பார்த்து இடம் வாங்கி வீடு கட்டலாமா, கட்டிய வீட்டை வாங்கலாமா, அல்லது வாடகை வீட்டிலேயே குடியிருக்கலாமா என்பதை பற்றி தெரிந்து கொண்டு செய்வோமேயானால் நம் முதலீடுகள் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
நாளை ரிஷப லக்னத்திற்கு எப்படி இருக்கும் என்று, என்ன கிரக நிலை வேண்டும் என்று பார்ப்போம். நான் சொல்லுவது ஒரு லக்னத்திற்கு ஒரு கிரகநிலை மட்டுமே. மற்ற கிரகநிலைக்கு அவரவர் ஜாதகத்தை என்னிடம் அனுப்பி கேட்டுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். சந்தேகங்களுக்கு என்னை அழைக்கலாம். தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இந்த இரண்டு நம்பர்களில் நீங்கள் அழைக்கலாம். நன்றி, வணக்கம்.